Sun Astro T V நேயர்களுக்கு வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பரணியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த பரணி என்பது சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். இந்த வருடம் பிறக்கின்ற போது சுக்கிரன் கும்பத்தில் வீற்றிருக்கிறார். அந்த சுக்கிரனுக்கு ஆறாம் இடத்துல போய் சனி பகவான் நீச்சம் பெற்றிருக்கிறார். அப்ப இந்த ஆறாம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய உழைப்பை சுட்டி காட்டக்கூடியது, தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு சம்பந்தப்பட்டது. இன்னும் சொல்ல போனா ஆறாம் இடத்திலே ஒரு கிரகம் இருந்தா தான், ஆறாம் இடத்திலும் பத்தாம் இடத்திலும் ஒரு கிரகம் இருந்துருச்சுன்னா அவங்களுக்கு உழைக்க தெரிந்தவர்கள்னு பேர். அப்ப ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் இந்த இராணுவத்துல பணிபுரியக்கூடிய பரணி நட்சத்திரக்காரங்க, போலீஸ் வட்டாரங்கள்ல பணிபுரியக்கூடியவங்க, மருத்துவத்துறைகளில் பணியாற்றக்கூடியவர்கள், சட்ட வல்லுநர்களாக பணியாற்றக்கூடியவர்கள், நிலம் சார்ந்த விஷயங்களிலே பணியாற்றக்கூடியவங்க, இந்த கல் பிஸ்னஸ் பண்ற, செங்கல் பிஸ்னஸ் பண்ற, தண்ணி பிஸ்னஸ் பண்ற, இப்படி என்றெல்லாம் வேலை செய்யக்கூடியவங்க, பூக்கள் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, கிழங்கு வகைகள் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, இப்படிப்பட்ட அனைவர்களுக்குமே இந்த செவ்வாய் சுக்கிரனுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தினால, நட்சத்திர அதிபதிக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால உறுதியாக உங்கள் உழைப்பு இது சார்ந்த துறைகளிலெல்லாம் மிகப்பெரிய வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மிகச்சிறப்பாக இருக்கும். இல்லைன்னு சொல்ல போகிறோம்னா இந்த செவ்வாய் கூட செவ்வாயும் சந்திரனும் பார்க்கும்படியாகத்தான் இந்த வருடம் உதயமாகிறது. அப்ப செவ்வாயும் சந்திரனும் கிட்டத்தட்ட பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னாலே உறுதியாக உங்களுக்குள்ள ஒரு மன தெளிவு ஏற்படும், குழப்பங்கள் நீங்கிவிடும், இதை இப்படித்தான் செய்யணும்னு உங்களுக்கு புரியும், அந்த வல்லமை ஏற்படும், மனக்குழப்பங்கள் விடுதலை பெறும். எந்த இடத்திலும் முரட்டுத்தனமா உள்ள புகுந்து கரெக்டா வேலை பார்க்கறது அப்படிங்கிறத சாதிப்பீங்க. இந்த வேலைக்கு செல்லக்கூடியவங்க கூட பாருங்களேன், கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நல்ல பேர் புகழ் வாங்க போறீங்க. அது மட்டும் இல்லை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பரீட்சை எழுதிட்டு வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேர் பிரைவேட் கம்பெனியில, மிகப்பெரிய கம்பெனிகள்ல, கார்பரேட் கம்பெனிகள்ல வேலைக்கு போய் சேருவீங்க. இது வரைக்கும் சாதாரணமாக இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இருந்தவங்களுக்கு படார்னு கம்பெனி மாத்தினதுனால ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் வந்தது இப்படி என்று சொல்லக்கூடிய நியதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பரணியில் பிறந்தவர்கள் நீங்கள் பார்க்கலாம். இன்னும் சொல்ல போகணும்னா பரணி என்று சொல்லக்கூடியதே அது இன்னும் சிறப்பாக சொல்லுகிற போது சுக்கிரனுடைய நட்சத்திரம் ஒரு ஒளி பொருந்திய நட்சத்திரம். அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிச்சயமாக உங்களை நீங்களே ஒரு அப்டேட் பண்ணிக்கக்கூடிய இடங்களுக்கு செல்லுகின்ற தன்மைகளை வளர்த்து கொள்வீங்க. இல்லைன்னு சொல்ல சுக்கிரனுக்கு நான்காம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். நட்சத்திர அதிபதிக்கு நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய வியாழ கிரகத்தை பொறுத்தளவு கண்டிப்பாக படிக்கின்ற பிள்ளைகளுக்கு உத்வேகம் கிடைக்கும். மறதி குணங்கள் மறந்து போகும். இதை நான் கண்டிப்பா படிச்சே தீரணும்னு இன்வால்வ் இன்வால்மெண்ட் ஆயிடுவாங்க. பெற்றோர்கள் அவர்களை நிர்பந்தப்படுத்த அவசியம் இல்லை. ஹாஸ்டல்ல கொண்டு போய் சேர்க்கணும், டியூஷன்ல கொண்டு போய் விடணும், காலங்காத்தால் எழுப்பி விடு, எட்டு மணிக்கு கொண்டு விட்டு திரும்ப அங்க கொண்டு விடு, இப்படிப்பட்ட பெரிய அலுப்புத்தன்மையாக நீங்கள் குழந்தைகள் மேல் திணிக்க தேவையில்லை. அது மட்டுமல்ல, நான்காம் இடம் பயணங்கள், தாயின் உடல்நிலைகள், இப்படியெல்லாம் பார்க்கின்ற போது உங்களுடைய பயணங்கள் முழுக்க வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். எதை நோக்கி எந்த நாட்டுக்கு எந்த ஊருக்கு சென்றோமோ அந்த இடத்தில் அவைகளை மிக பிரமாதப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பரணியில் பிறந்தவர்கள் சாதித்து காட்ட முடியும். தாயின் உடல்நிலைகளில் இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வான உடல் கோளாறுகள் எல்லாம் கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே தீர்த்து கொள்ளும்படியாக இருக்கும். நீங்கள் பேசுவதை உலகம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் வந்துருச்சு. அப்ப நீங்க இன்டர்வியூக்கு போறீங்கன்னா தாராளமா பேசுங்க. என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை புரியுற மாதிரி அழகா பேசுங்க. நீங்கள் பேசாம வந்தாதான் தோத்துருவீங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்கள் உள்ளதை உள்ளபடி விளம்புகிற போது, பேசுகிற போது, எடுத்து சொல்லுகின்ற போது மிகச் சிறப்பான வாய்ப்புகள் உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பெருத்த லாபங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள், லாபங்கள் கிடைக்கும். இந்த தங்க வியாபாரம் பண்றவங்களுக்கு சூப்பரா வியாபாரம் நடக்குங்க. பொதுவாகவே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தங்க விலை ஏறப்போகுது. அதுலயும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தங்கத்துல கொஞ்சம் வாங்கி வைங்க. தங்க நகைக்கடை வச்சிருக்கிறீங்க, இல்ல ஹோல்சேல் பண்றீங்க, இல்ல ஆசாரியா இருந்து செஞ்சு கொடுக்குறீங்க, ஏதோ ஒரு வகையில் உலோகம் சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்த இடங்களில் நீங்கள் ஈடுபட்டு இருப்பீர்களானால் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு மகத்துவத்தையும் ஒரு மாற்றத்தையும் மறுமலர்ச்சியையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதுல சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் வீற்றிருக்கின்றார். மனசுக்கு இயந்த, மனசுக்கு உகந்த ஒரு சந்தோஷமான வாழ்க்கை பாதை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பரணிக்கு உண்டு. இதுவரைக்கும் குடும்பத்திற்குள் ஏற்பட்டு கொண்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பிள்ளைகளை நினைத்து நீங்கள் எப்படியெல்லாம் அங்க இங்க ஓடி திரிஞ்சீங்களோ அவங்க சரியான பாதைக்கு போறதை பார்ப்பீங்க. பிள்ளைகளுக்காக செய்ய வேண்டிய கடமைகளை பெற்றோர்கள் சிறப்பாக செய்ய முடியும். அதுலேயும் இந்த பரணியில் பிறந்த தாய்மார்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்கள் பிள்ளைகளின் மேலே அதிக அக்கறை எடுத்துக் கொள்வதும் அவர்களுக்கு வழிகாட்டுவதும் துணையாக இருப்பதும். இதுவரைக்கும் டீச்சர் மாதிரியே இருந்துகிட்டு இருந்தீங்க, இப்பத்தான் அம்மாவா வாழ போறீங்க. அந்த பிள்ளைக்கும் உங்களுக்கும் ஒரு சிநேகம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வரும். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பரணியில பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமைகள் ஓங்கும். நிச்சயமாக பிரிந்திருந்தவர்கள் இணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு சென்று வேலைக்காக சென்று போனவர்கள் எல்லாம் இப்பொழுது வந்து இணைந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நினைத்தது நடத்தி கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதாரமும் உயரும். வீடு மனை வாசல் கட்ட ஆசைப்படுறவங்க தாராளமா இந்த வருஷம் வீடு கட்ட துவங்கலாம்.
கா பரணியில பிறந்தவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறது, வீடு பால் காய்ச்சறது, இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் நிறைய இருக்கிறத பார்க்கலாம். இந்த சுக்கிரனுக்கு பதினோராம் இடத்துல போய் சூரியன் அமர்ந்திருக்கிறார். வருட பிறக்கின்ற போது சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறார், அவருக்கு பதினொன்னுல சூரியன் இருக்கிறார். அந்த வருடத்தின் துவக்கம் என்பது அரசாங்கம், அதிகாரிகள், அரசு சம்பந்தப்பட்ட துறைகள், இப்படிப்பட்ட இடங்களிலிருந்து வரவேண்டிய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். உறுதியாக அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு இஷ்டப்பட்ட இடங்களுக்கு இடமாற்றங்கள் கிடைக்கும். உறுதியாக உங்களுடைய ப்ரொமோஷன் விஷயத்துல எந்த வழக்கும் இல்லாமல் நீங்கள் தானாகவே உங்களுடைய ப்ரொமோஷனை தொட்டு பார்க்கின்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் கல்வியிலே மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உண்டு. அதிலையும் குறிப்பாக கணித சம்பந்தப்பட்ட கல்விகளிலே பல முறை பரீட்சை எழுதி தோத்து போன பிள்ளைங்க கூட இந்த வருடத்துல பரணியில பிறந்தவங்க இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க எடுத்த சப்ஜெக்ட்ல பாஸ் பண்ணிடலாம். அது மட்டுமல்ல, ராகு பகவானுடைய அருளால டெஃபினட்டா யாரென்று தெரியாதவர்களின் உதவிகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா ஆழ் மனம் என்பது உங்களுக்கு நல்லாவே வேலை செய்யும். நீங்க எங்க நிக்கிறீங்க, என்ன பண்ணணும், என்ன பண்ணாம விட்டுருக்குறோம், நம்ம குறை என்ன, நாம ஏன் நம்மளையே அடுத்தவங்க இப்படி சொல்றாங்க, இப்படி என்று உங்களை நீங்களே ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மனசுக்குள்ள ஒரு எலாபரேட்டிவான ஒரு நல்ல சிந்தனைகள் கிடைக்கும். பிரிந்தவர்களெல்லாம் ஒன்று சேருவீர்கள், சண்டையிட்டவர்களெல்லாம் சமாதானமாவீங்க. கோர்ட்டுக்கும் வழக்குக்கும் போயிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் இப்ப சாதகமான நிலைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். குடும்ப தொழில்களின் வளர்ச்சி பிரமாதமாக இருக்கும். செய் தொழில் முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கும். நோய் நொடிகள் குறைந்து போகிற வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துல நல்ல சம்பவங்கள், நல்ல காரியங்கள், ஒரு தைரிய வீரியத்தோடு இந்த வருடத்தை பார்க்கின்ற எண்ணங்கள், இப்படி பல கோணங்களில் இந்த பரணியில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது மிகச் சிறப்பம்சத்தை கொடு கொடுக்க போகிறது. நன்றாக பயன்படுத்தி வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.